வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க 935ங்க. எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த நம்பர் சொல்லிங்க எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. இந்த வேலியிலேருந்து லெஃப்ட் சைட்லைங்க ஃபுல்லாகவே இந்த ரெண்டு கம்பி வேலிக்கு நடுவில் தாங்க தடங்க, மண் தடங்க. கரெக்டாக வந்து ஒரு 500 மீட்டரில் வந்துங்க தார் ரோட் பேஸ் வந்துடும். தார் ரோட்லேருந்துங்க இந்த தடம் தான் வந்து சேருதுங்க. மண் தடங்க இது ஒரு 20 அடி வருங்க. கரெக்டாக 1 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. இது ஸ்கொயராக இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வந்துடும். இந்த பூமி தானுங்க நல்ல செம்மண் பூமிங்க. இது நல்ல சவுனான காடுங்க. குழியோ மேடோ பள்ளமோ எதுவும் இல்லை, நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. அது வரைக்குமே வந்துடுங்க. கரெக்டாக 1 ஏக்கரா 20 சென்ட்டுங்க இது. இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 20 அடி மண் தடம் தான் இருக்குதுங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு சத்தம் கொடுப்பாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டங்க, காங்கயம் வட்டங்க. காங்கயத்துலேருந்துங்க திருப்பூர் போகிற வழியில் சிவன்மலைங்க. சிவன்மலையிலேருந்து வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்கன்னாங்க தோட்டம் மட்டும் அருமையாக நடுங்க. பக்கத்தில் தோப்பு இருக்குதுங்க. சப்போஸ் ஏதோ ஃபேக்ட்ரி இது கட்டணும், அவுட் சைடில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி இது கட்டணும் அப்படின்னாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி இதைய பை பண்ணிக்கலாங்க. இந்த கல்லுவேலியிலேருந்து ஆரம்பிக்குது பாருங்கள்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.